Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரசப்பொடி. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 100 கிராம் மல்லியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை ஒரு 2 கொத்து அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வந்து ஸ்மெல் வந்து நம்மளுக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து வந்து நம்ம மாற்றிக்கலாம். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள். ஃப்ளேம் அதிகமாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் வந்து சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். மல்லியோட வாசனை அவ்வளோ நல்லாயிருக்குங்க. அந்த மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். நான் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். ஸோ எல்லோரும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் ஃபீவர், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் இப்போ தான் எல்லோரும் வந்து கொஞ்சம் சரியாக இருக்காங்க. இனிமேல் வீடியோஸ் கொஞ்சம் கண்டினியூஸாக போட நான் ட்ரை பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த ரசப்பொடி அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் ரசப்பொடியே வாங்க தேவையில்லைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசப்பொடி. நல்லா வாசமாகவும் இருக்கும், ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஏதோ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வறுபட்டுருச்சுன்னா நம்ம ஒரு மல்லியை இந்த மாதிரி கரண்டியை வச்சு கட் பண்ணோன்னா ரெண்டாக உடையும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் செக் பண்ணி பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். கையில் எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தாலும் அது டப்புன்னு உடையணும். அப்படி உடஞ்சதுன்னா மல்லி வந்து நல்லா வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். திருப்பி அதே பேன்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகை ஆட் பண்ணிக்கோங்க. நான் 50 கிராம் மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் அதே சிம்மில் கொஞ்சம் கூட எண்ணெய் விடாமல் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து வாசனை வரும் நல்லா. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து எல்லாத்தையும் வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இதையும் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, தீஞ்சு போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு இதையும் வந்து நீங்கள் வறுத்து விடுங்க. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து என் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்ம வந்து மிளகை வந்து அதே பிளேட்லேயே வந்து மாற்றிக்கிட்டோம். இப்போ நான் வந்து 50 கிராம் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். இதையும் அதே மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வந்து வறுத்துக்கணும். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இது பட்டு பட்டுன்னு வெடிக்கும், கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா வாசனையும் வரும். அந்த ஸ்டேஜில் இதையும் நம்ம அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப ஈஸி தாங்க. இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா 1 மந்த்துக்கு நமக்கு ரசப்பொடிக்கு கடையில் வாங்கணுன்ற அவசியமே இல்லை, தாராளமாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு தீர தீர நம்ம ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கிக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே பேன்லேயே நான் வந்து கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே 50 கிராம் தான். 50 கிராம் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு 50 கிராம். இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா வந்து கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதுக்கும் எண்ணெயே தேவையில்லை. நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இதையும் சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, எல்லாமே தீஞ்சிடும். கலர் மட்டும் மாறிடும், ஆனால் வந்து உள்ளே வேகாது. அதனால தான் வந்து சிம்மில் வச்சு நம்ம வறுக்கிறோம். பாருங்கள், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட தேவையில்லை. பாருங்கள், நான் ஸ்டார்டிங்லேருந்தே எண்ணெயே ஆட் பண்ணல, ஃபுல்லாக ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், சூப்பராக வரும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு வறுத்தோம்னா இன்னும் ஈஸியாக சீக்கிரமாக வறுபடும். பாருங்கள், வறுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
நான் வந்து இங்கே ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 10 காஞ்ச மிளகாய் எடுத்து அதையும் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். எண்ணெய் துளி கூட சேர்க்கல பாருங்கள், எண்ணெயே இதுக்கு தேவையில்லை. ஒரு 10 காஞ்ச மிளகாவை நல்லா வந்து அதே ஹீட்லேயே வந்து வறுத்துக்கோங்க. அதே சிம்மில் தான், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நெடி ஏறி நம்மளுக்கு கண் எரிய ஆரம்பிச்சிரும், தும்பல் வந்துடும். ஸோ அதே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதையும் வறுத்துக்கோங்க. இதுவும் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பாருங்கள், பிளாக் கலராக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதையும் நம்ம அதே பிளேட்லேயே மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கை விடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாறி இருக்குது. இப்போ இதையும் நம்ம வந்து இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். ஃபேனில் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. நல்லா வந்து சூடு போனதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணணும். சூடாக இருக்கும்போது மிக்சி ஜாரில் ஆட் பண்ணாதீங்க. இது எல்லாத்தையும் ஆறினோடனே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து இதை உடனே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றாதீங்க, ஏன்னா சூடாக இருக்கும். இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை, வெளியிலே வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக நம்ம வந்து செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பாய்.